இன்றைக்கி என்ன சமையல்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரையும் முளைக்கீரையும் போட்டு துவட்டல். பாருங்கள், தேங்காய் பூ திருவி போட்டுக்கிட்டேன். சூப்பரான கீரை துவட்டல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அவரைக்காய், மாங்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார். பூண்டு கிண்டு எல்லாம் உரித்து போட்டிருக்கோம். பூண்டு உரித்து போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு தாளிப்பும் கொடுத்தாச்சு. கத்திரிக்காய் ரெண்டு போட்டாச்சு. ஓகே, சாம்பார் ரெடி. சுட சுட சாதம் குக்கரில் வச்சுட்டேன். இப்போ சூப்பரான மாங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், பூண்டெல்லாம் உரித்து போட்டு சாம்பார், சூப்பர் சாம்பார். கீரை நம்ம முளைக்கீரையும் முருங்கைக்கீரையும் கலந்து பொரியல். சூப்பரான ஒரு சமையல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.